ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இங்கே வந்து நம்ம ரோகிணி வந்து அங்கே இருக்கிற அடியாட்களுக்கெல்லாம் வந்து கால் பண்ணுவாங்க. நான் ஒரு அட்ரஸ் தரேன், அந்த இடத்துல போயிட்டு ஒரு நாலு பேர் இட்டுன்னு போயிட்டு மிரட்டிட்டோம் அடிச்சிட்டோம் வாங்க, லாஸ்ட்டில் வரும்போது முத்துன்னு பேர் சொல்லிட்டு வந்துருங்கன்ட்டு. இங்கே முத்து வந்து எப்படியாவது அவங்க அம்மாவை குடும்பத்துலேருந்து எப்படியாவது காப்பாற்றணும்னு இங்கே அந்த வீட்டுக்கு வந்த உடனே, என்ன உங்கள் பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்தா லாஸ்ட்டாக நீங்கள் வந்து என் அம்மாவையே மிரட்டி பத்து லட்ச ரூபாய் கேட்குறீங்களா என் அம்மாவோட ஃப்ரெண்டை, நல்லதுக்கே இப்போல்லாம் காலமே இல்லை, அவ்வளோதான் ஒழுங்காக இருங்க அன்ட்டு இப்படி கிளம்பி போனோடனே ரோகிணி சொன்ன ஆளுங்க எல்லாமே போயிட்டு அந்த குடும்பத்தை அடித்த உடனே அங்கே வந்து முத்து மேலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்கங்க. என்னம்மா புள்ள பெற்று வச்சுக்கிற, என்ன ப பண்ணி வச்சுருக்கிற, நாலு பேர் இப்படி உன் பையன் அடிச்சிருக்கிறான்னும் போது, சார் நான் போய் மிரட்டிட்டு தான் சார் வந்தேன், நான்லாம் அடிக்கலைன்னும் போது ரோகிணி நினச்சிக்கிது, ஓஹோ நம்ம அனுப்பிச்சவங்க வந்து எல்லாரையும் அடிச்சுட்டு முத்து பேரை சொல்லிட்டு வந்துட்டுக்கிறாங்க பொழுது, முத்து நீ மாட்டினி.